வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். காலச்சக்கரத்துல பத்தாவதா வரக்கூடிய ராசி தாங்க மகரம். நிலராசி சேர்ந்தது. ஜோதிடத்துல கர்மகாரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடியதுதான் இந்த மகர ராசி. பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் லட்சம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. அடிமட்டத்திலிருந்து வந்தாவது முன்னேறி வரக்கூடிய நபர்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் சரி தடம் மாற மாட்டாங்க. இவங்களுக்கு பெரிய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் செய்யக்கூடிய தவறுகளை ஒருபோதும் மன்னிக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிலையான ஒரு கொள்கையோடு செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி அர்ப்பணிப்பு திறன்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலுமே அதை முடிச்சே முடிச்சே ஆகணுங்கிற ஒரு மனநிலையோடு கொண்டவங்க. தன்னோட கடின உழைப்புல பின்வாங்காம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி எதிர்கொள்ள தயாரா இருப்பாங்க. மன உறுதி, எதுலையுமே ஆர்வம்னு எடுத்த முடிவுல உறுதியா இருக்கக்கூடியவங்க இவங்கன்னே சொல்லலாம். கூடவே சகிப்புத்தன்மை, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம், இயற்கை தத்துவம்னு எல்லா வகையிலுமே சிறந்து விளங்கக்கூடியவங்க. இவங்க வாழ்க்கையில மட்டும் இல்லை, முக அமைப்பிலுமே எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இவங்க ஒரு உண்மையான விசுவாசின்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் மட்டும் உங்களுக்கு நண்பர்களா, குடும்ப உறுப்பினர்களா, வாழ்க்கை துணையை கிடைச்சிட்டா நீங்க தான் சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க மேற்கொள்றதால இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பயன் பெற முடியுங்கிறத மேலுமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே தெய்வ ஆற்றல், தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல விடியற்கால வேளையில பிரம்ம முகூர்த்தத்துல யார் ஒருத்தர் எழுந்து நீராடி வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவா இருந்தாலுமே ஒரு தீர்வுங்கிறது இந்த மாதங்களில் கிடைக்கும். இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அதிகாலை நேரத்துல நீராடி நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது புண்ணிய தலங்கள்ல நீராடின பலனும் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வந்த பலனும் ஏற்படுத்தி தரும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே சனி பகவானுடைய பிடியில் இருந்துட்டு வந்த உங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலுமே நீங்க தீர ஆலோசனை செஞ்சு செய்யுங்க. நிச்சயமா நல்ல பலனை உங்களுக்கு இந்த நேரத்துல எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இயல்பாகவே ஒரு சிக்கனத்தோட வாழக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன செலவும் ஏற்படலாம். இருந்தாலும் குருவோட பார்வை உங்க ராசியில பதிகிறதால முன்னாடி இருந்த காலத்தோடவும் இனி நீங்க ஒரு நல்ல நிலைமை தான் அடைய போறீங்க. செல்வ நிலை உயர்ந்து வரும். எந்த செயல்பாடா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல ரொம்ப நாளாவே தாமதமாகிட்டு வந்த சுபகாரிய பேச்சுகள் எல்லாமே இனி நல்ல முடிவுக்கு வரப்போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்கன்னு சொல்லலாம். குரு பகவானுடைய இந்த வக்கரங்கிறது உங்களுக்கு சகாயஸ்தானத்துல குரு அதிபதியாகவும் அமைஞ்சிருக்கிறதால முன்னேற்றத்துல ஆரம்பத்துல கொஞ்சம் சறுக்கல் இருக்கத்தான் செய்யும். ஆனா மனம் தளராதீங்க, நல்ல சந்தர்ப்பம் வரப்போகுது. சகோதர ரீதியா மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் ஒத்துழைப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு கட்டுறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வியாபார ரீதியா இந்த நேரம் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுக்கு பொருளாதார நிலைங்கிறது நிறைவு பெறக்கூடிய நேரங்கிறது இனி ரொம்ப தூரத்துல இல்லை. எல்லாமே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல வருமானம் சிறப்படையக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த பகைங்கிறது இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை விடவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முன்னேற்றகரமான மாதம்னு சொல்லலாம். நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால பொருளாதார நிலையில ஏற்பட்டிருந்த தடை இனி விலகும். எதிர்பார்க்கக்கூடிய வருமான சிறப்பா இருக்குது. அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா முடியும்னு சொல்லலாம். இயல்பாவே நீதி நெருக்கி ஒரு நேர்மையான செயல்பாட்டுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் சனி பகவானால அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய கொள்கையிலையும் குணத்திலையும் முற்றும் மாற்றமடையாம தொடர்ந்து நேர்மறை சிந்தனையோடையும் நேர்மறை செயல்பாடையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்துல இனி செல்வாக்கு தொடர்ந்து உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே புதுசா பொறுப்பு, பதவி இது எல்லாமே கிடைக்கும். குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதாலையும் அவருக்குரிய பலனை சூரிய பகவான் வழங்குறதாலையும் இனி எல்லா வகையிலும் நல்ல மாற்றம். ஜென்ம ராசிக்குள்ளேயே சந்திரிக்கக்கூடிய சுக்கிரன் பொன்பொருள் சேர்க்கை உண்டாக்கி தருவார். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்க வாழ்க்கையில புதிய பாதைன்னு தெரிய போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது முயற்சி எல்லாமே இந்த நேரம் தாராளமா நீங்க செய்யலாம். வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்த வைப்பாரு. தொடர்ந்து நீங்க கவனமா செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குது. நட்பு வட்டத்துல எச்சரிக்கையா இருங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போகிறது தான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இந்த நேரம் சாதகமா அமையும். நீங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். குடும்ப நிலையில கொஞ்சம் பொறுமை காக்க பாருங்க. தொடர்ந்து எவ்வளவோ கஷ்டங்களையும் துயரங்களையும் நீங்க பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்கும். அதனால குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் காலத்துக்கு நீங்க பொறுமையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. உங்க ராசிநாதன் பாத சனியா இருக்கக்கூடிய காலங்கிறது இந்த நேரம் தொடங்கி இருக்கிறதால நான்கு எட்டு பதினோராம் இடத்தை பார்க்கறதால உடல் நிலையிலும் வருமானத்திலையும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். ஆனாலுமே குடும்ப வாழ்க்கையில சிறப்பான பலனை உங்களால அடைய முடியும். மாணவர்கள் கூட இந்த நேரத்துல நீங்க படிப்புல முழு கவனம் செலுத்த பாருங்க. ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம்.
நீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே திருவள்ளீஸ்வரர் வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வளங்கிறது வந்து சேரும். தொடர்ந்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு திட்டமிட்டு நீங்க எந்த செயல்பாடு செஞ்சீங்கனாலும் முன்னேற்றம் கண்டிப்பா வந்து சேரும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோகமான மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. குரு, செவ்வாய், ராகு இவங்க எல்லாருமே பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி தரப்போறார். முதல் பாதியில உங்களுக்கு பல தடைகள் தாமதங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். ஆனா பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான நேரம். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்கு ஒழுங்காகும், பண விஷயங்கள் சிறப்பாக இருக்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் மொத்தத்துல உங்களுக்கு வெற்றி வந்து சேரும்னு சொல்லலாம். நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலுமே அந்த வேலைகளை லாபம் பார்க்கக்கூடிய நிலையை உங்களால அடைய முடியும். இந்த நேரத்துல சூரிய பகவான் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வெளிச்சத்தை உண்டாக்கி தருவார். தடைபட்டிருந்த வருமானம் வர தொடங்கும், வியாபாரம் முன்னேற்றம் அடையும், பயணத்தால லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த நேரம் வந்து சேருவாங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அனுமதிங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியா ஏற்பட்டிருந்த தடை இனி விலக ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டகாரகன் செல்லக்கூடிய சுக்கிரன் இந்த நேரம் சாதகமா இருக்கிறதால வருமானமும் சிறப்பா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயத்துல எதிர்பாலினத்தரோட அன்பு ஆதரவு இந்த நேரம் கிடைக்க இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமா இருங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு அதிகரிக்க போகுது. வேலை தேடி வரக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேருன்னு சொல்லலாம். எந்த ஒண்ணுலையுமே அவசரப்படாம நிதானமா செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க செல்வாக்குல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொல்லலாம். வீட்டிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இயல்பாகவே உங்களுக்கு ஏற்கனவே பகைங்கிறது அதிகமாக தான் இருக்குது. இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. எந்த இடத்துலையுமே கொஞ்சம் வார்த்தையை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல உங்க நிலைமைங்கிறது மேலுமே உயர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு தான். மாதத்துல இந்த இரண்டாவது பாதையில பொறுத்த வரைக்குமே புதன் சாதகமா இருக்கிறதால புதிய விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பணங்கிறது வந்தே சேரும். மாணவர்கள் படிப்புல முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்களை இந்த நேரங்களில் காளஹஸ்தீஸ்வரர் வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா காளஹஸ்தீஸ்வரரால் நல்ல நன்மைங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாழ்க்கையில வளம் உண்டாகும்னே சொல்லலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நன்மை நிறைஞ்சதாக தான் இருக்குது. எந்த ஒன்றிலுமே கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நட்பு விஷயத்திலையும் உறவினர் விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. தவறான வழிகாட்டுதல்களை பின்பற்றாதீங்க. சட்டத்துக்கு புறம்பாகவும் எந்த செயலையும் செஞ்சிடாதீங்க. நேர்மறை சிந்தனையும் நேர்மையாக செயல்படுறது மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல மாற்றத்தை, ஒரு வளமான வாழ்வை அமைச்சு தருவார். அதனால தொடர்ந்து இந்த பாதச்சனி முடியக்கூடிய இந்த காலகட்டங்களை எக்காரணத்தை கொண்டு நீங்க தவறான செயல்களில் ஈடுபடாதீங்க.
தொடர்ந்து நேர்மறை சிந்தனையோடையும் நல்லதை மட்டுமே நினைச்சிட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லதாகவே அமையும். மாதம் முழுவதுமே சூரிய பகவான், ராகு, சுக்கிரனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாகும். உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டாகும். வியாபார ரீதியா லாபம் அதிகரிக்கும். தொழில புதிய வாடிக்கையாளரும் வந்தணைவாங்க. வெளிநாட்டுக்கு நீங்க போகக்கூடிய முயற்சி எல்லாமே சாதகமாகும். முடங்கி கிடந்த தொழில்கள் கூட முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோகங்கிறது தேடி வரும். எந்த ஒரு செயல்பாட்டிலையும் கூடுதல் கவனம், எச்சரிக்கை மட்டும்தான். மற்றபடி நெருக்கடி எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல மங்கள ஓசை, சுப நிகழ்ச்சிகள் தென்படக்கூடிய வாய்ப்பு. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வாங்குற முயற்சி வெற்றி தான். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை வித்துட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் இந்த நேரங்கள்ல படிப்புல முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றத்தை உண்டாக்க முடியும். மருதமலை ஆண்டவனை, அதாவது முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.